முதல்வரின் இலவச மருத்துவ முகாம் ஊட்டியை அடுத்த கள்ளக்கொரை கிராமத்தில் நடந்தது. பொதுமக்களின் உடல்நலம் குறித்த மருத்துவ சோதனை நடத்தப்பட்டு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதில் திமுக மாவட்ட செயலாளர் கே எம் ராஜு, அவைத்தலைவர் போஜன் ஆகியோர் பார்வையிட்டனர். தற்போது முதலமைச்சரின் தகிய திட்டங்கள் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாக ராஜு கூறினார்.
முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் இந்தியாவில் உள்ள முதல்வர்களுக்கெல்லாம் முதன்மையானவராக விளங்கிக் கொண்டிருக்கும் கழக தலைவர், தமிழக மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற தளபதியாரின் எழுபது இணைந்து நடத்தும் இந்த இலவச மருத்துவ முகாமிற்கு வருகை தந்துள்ள பேராற்றல் மிக்க மாவட்ட கழகத்தின் செயலாளர், நீலகிரி மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் முடிசூடா மன்னன் மாவட்ட கழக செயலாளர் அவர்களை இந்த முகாமிற்கு வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்கிறேன். பில்லப்பா அவர்களையும் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் காளிதாஸ் அவர்களையும் வருக வருக என.
இருக்கின்றது. ஊட்டி போறோம், மருத்துவர் பார்க்கிறோம். இது வாய்ப்பு. இந்த வாய்ப்பை யாரும் பயன்படுத்துறது இல்லை. நாம யாரும் ப- பயன்படுத்தல. இங்க ஒரு கோடி பணம் ப- பணம் இருந்தா ஒண்ணுமே இல்லை. Wealth, health is wealth.
ನಂಗೆ ಬಂದು ತಂದಿದ್ದಾರೆ. ಈ ಮருத்துವ ಸೇವೆ ಬಂದು ನಿಂಗೆ ಎಲ್ಲವೂ ಈ ಮಕ್ಕಳೆಲ್ಲವೂ பயன்படுத்தி ಈ ಒಳ್ಳೆಯ ದಿನವು ಬಂದು ನಿಂಗೆ ಎಲ್ಲವೂ ಇದು ಮಾಡೋದು ಈಗ ಈಗ திராவிட முன்னேற்ற கழக சார்பாக கேட்டுண்டு, ಅದರ ಮಾಗೆ ಈಗ ಒಂದು ಮருத்துವ ತುறைಗೆ ಬಂದು பல சாதனைಯ தலைவராக ಬಂದು ಇಂದು ಮருத்துவ ತುறைಗೆ ನಮಗೆ ತಂದಿದ್ದಾರೆ. ನೀಲಗಿರಿಗೆ ಬಂದು ನಂಗೆ ಬಂದು ದಾರು ಎದುರು ನೋಡೋದ அளவுக்கு ಇಂದು ನಂಗೆ பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா இருக்கிற முயற்சிಗೆ இன்று வந்து ಒಂದು பெரிய ದೊಡ್ಡ ಒಂದು ಹಾಸ್ಪಿಟಲ್ ಬಂದು ನಂಗೆ ಬಂದು ತಂದಿದ್ದಾರೆ.
ಅಯ್ಯ ಅಗಲು ಕೋಯುತ್ತ ಬಂದವರಂಗೆ ತಿಂದುட்டு ಹೋಗ್ಬೇಕು நடದವೆ ಅದೆಲ್ಲ ಒಂದಿಲ್ಲ. ಸೊ ಈ நிறைய வந்து ಕ್ಯಾಂಪ್ಗ ಕ್ಲಿನಿಕ್ ಎಲ್ಲ ಬಂದ್ರು. நிறைய ஐயನಕ್ಕೆ ಏದಿಂಗೆ ಬಿ ಪಿ ಶುಗರ್ ಎಕ್ಕಚಕ್ಕಾಗ ಅಡದೆ ಅವ್ರು ದಾರಿ ಅರಿಯಾರು, ಬಿ ಪಿ ಅಡದೆ ಶುಗರ್ ಅಡದೆ ಎಂಬುದನ್ನ ದಾರಿ ಅರಿಯಾರು. ಇನ್ನೊಂದು ಈ ಕ್ಯಾಂಪ್ದಾಗ ಒಂದು ಒಳ್ಳೆಯದು ಏನಂತಂದ್ರೆ ಕೋಡಗಲದಾಗ ಒಂದು ಕ್ಯಾಂಪ್ ಮಾಡೋಣ ಒಂದು ವಿಷಯ ಇಲ್ಲ ಹಾರ್ಟ್ ಅಟ್ಯಾಕ್ ಅಲ್ಲಿದ್ದ ಕಂಡಿಡ್ತು ಹಿಂಗೆ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಕೇಳಿದ್ದೇವು. ಸೊ ಆ ಪೆರುಮೆ எங்க மருத்துவர் ಅಂತ ಬಂದರ ಅಂತ.
தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் சொல்ல முடியும். அவ்வளவு திட்டத்தை தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இன்று தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முகூர்த்தத்திலே இது போன்ற ஒரு இலவச முகாமானது நடைபெற்றது, மருத்துவ முகாம். அந்த முகாமுக்கு கழகத்தினுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் வெள்ளினை போன்ற போஜனை போன்ற நாங்கள் எல்லாம் சென்றிருந்தோம். சென்றிருந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். ஐயாயிரம் பத்தாயிரம் என்று செலவழித்து அவர்களுடைய எண்ணத்தையும் அவருடைய நிலைமையும் அறிந்து கொள்வதற்காக செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஏற்பாட்டையும் இந்த அரசு அருகாமையில் செய்து கொடுக்கிறது என்பதற்கு மீண்டும் இந்த அரசுக்கு என் மூலமாகவும் மக்கள் மூலமாகவும் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.